Praise the Lord. இன்னைக்கு விசுவாசிகளை பார்த்து பைபிளை நல்லா படிங்க, நல்லா கோடு போட்டு படிங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மளை வில்லனை போல பார்க்குற விசுவாசிகள் ஏராளம் உண்டு. பைபிள் படிக்காத விசுவாசிகள் பிற்காலத்தில் பின்மாற்றமாக போயிடுவாங்கன்றது வேறொரு கதை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இரண்டு அறிஞர்கள் இருந்தார்கள். அவர்கள் அறிஞர்கள் மாத்திரமல்ல, சிறந்த நாவலாசிரியர்கள், மாபெரும் வக்கீல்கள், தான் எடுத்துக்கொண்ட கேஸ்களில் ஜெயித்து காட்டிய மாபெரும் வக்கீல்களாக இருந்தார்கள். அவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக திகழ்ந்தனர். அவர்கள் நாத்திக கொள்கையை அதிகமாக மக்களுக்கு எடுத்து சொல்லி வந்தார்கள். அவர்கள் எழுதிய நாத்திக கொள்கைக்கான புத்தகங்களும் அதிக விலைக்கு விற்பனையாகின. அப்படி ரெண்டு பேரில் ஒருத்தருடைய பேர் கில்பர்ட் வெஸ்ட், இன்னொருத்தருடைய பேர் லார்ட் லிப்டில்டன். அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒன்று கூடி இருக்கும்போது அவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. என்னன்னா, அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான, கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரான, கிறிஸ்தவத்துக்கு எதிரான புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தார்கள். அப்படி கிறிஸ்தவருக்கு எதிராக நம்ம ஏதாச்சும் எடுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவெடுத்து அவர்கள் தீர்மானமாக ரெண்டு தலைப்பை எடுத்துக்கொண்டாங்க. ஒன்று, கிறிஸ்தவர்கள் அதிகமாக விசுவாசிக்கிறது இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை. இன்னொன்று, பவுலுடைய மனம் திரும்புதலையும் அவருடைய ஊழியத்தையும் எடுத்தாங்க. கிறிஸ்தவர்களின் அதீத நம்பிக்கையான இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை மறுத்தும் பவுலுடைய ஊழியத்தை, பவுலுடைய மனம் திரும்புதலை மறுத்தும் ரெண்டு பேர் புத்தகம் எழுத முன் வந்தார்கள். கில்பர்ட் வெஸ்ட் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை மறுத்து புத்தகம் எழுத ஆரம்பித்தார். லார்ட் லிப்டில்டன் பவுலுடைய மனம் திரும்புதலையும் அவர் சபை நிறுவுதலையும் மறுத்து புத்தகம் எழுத, ஆராய்ச்சி செய்து புத்தகம் எழுத அவர் இறங்கிட்டார். ரெண்டு பேரும் அவரவர் கொள்கையில் கரெக்டாக புத்தகம் எழுத பல நாள் ஆராய்ச்சி செய்து அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு புத்தகங்களை எழுதி வந்தார்கள். இவர்கள் இருவரும் சந்தித்து சந்தித்து பேசினார்கள். புத்தகம் அதில் உள்ள குறைபாடுகளை எழுத வேண்டும் என்று சொல்லி அந்த குறைபாடுகள்லாம் எழுதி வந்தார்கள். இவர்கள் இருவரும் தனித்தனியாக புத்தகங்களை எழுத ஆரம்பித்த உடனே புதிய ஏற்பாடு புத்தகத்தை இவர்கள் படிக்க நேர்ந்தது. புதிய ஏற்பாடு புத்தகத்தை படித்தால் மட்டுமே அதில் உள்ள காரியத்துக்கு எதிராக எழுத வேண்டும். இவர்கள் புதிய ஏற்பாடு புத்தகத்தை மீண்டும் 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 படிக்க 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 இவர்கள் மனம் மாறியது. பிறகு இவர் உயிர்த்தெழுதலே இல்லை என்று எழுத வேண்டிய நபர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை ஆணித்தரமாக எழுதி முடித்தார். மற்றொருவர் பவுல் மனம் திரும்புதல் நடக்கவே இல்லை என்று சொல்லியும் சபைகளை ஸ்தாபிக்கவே இல்லை என்று சொல்லியும் மறுத்தும் எழுத வேண்டிய அவர் பிறகு பின்னாட்களில் அவர் தெளிவாக பவுல் மனம் திரும்பியது உண்மை என்றும் பல சபைகளை ஸ்தாபித்த மாபெரும் அப்போஸ்தலன் என்றும் ஆணித்தரமாக ஆதாரங்களுடன் அவர் எழுதி முடித்தார்.
பிறகு இருவரும் ஒரு நாள் சந்திக்க நேர்ந்தது. ஒருவரை ஒருவர் புத்தகங்களை எழுதி முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிக்கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல தான் எதை முடிவாக எழுதினோம் என்பதை ரெண்டு பேரும் சொல்ல தயங்கி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கில்பர்ட் வெஸ்ட் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை ஆணித்தரமாக பல ஆதாரங்களோடு புத்தகத்தை எழுதி முடித்ததாக சொன்னார். பிறகு லார்ட் லிட்டில்டன் பவுல் மனம் திரும்பியது உண்மை என்றும் பல சபைகளை ஸ்தாபித்த அப்போஸ்தலன் என்றும் பல ஆதாரங்களோட புத்தகத்தை எழுதி முடித்திருந்தார். இருவருக்கும் ஒரே அதிர்ச்சி, எப்படி நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டது போல நீ எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டாய் என்று சொல்லி இருவரும் ஒருவர் ஒருவர் சிலாகித்துக் கொண்டார்கள். நாத்திகவாதிகள், முடிந்தளவு பெரிய நாத்திகவாதிகள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் வேதம் படித்ததால். இன்றைக்கும் நிறைய விசுவாசிகள் வேதம் படிக்காமல் இன்றைக்கு ஊர் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேதத்தை அறிந்து கொள்ளாமல் சும்மா வெட்டி வேலைகளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பைபிளை படியுங்கள், வேதத்தை படியுங்கள். வேதம் உங்களை விடுதலையாக்கும், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை கில்பர்ட் வெஸ்ட் எழுதி முடித்தார். அந்த புத்தகத்தின் பெயர் Observation of the History and Evidence of Resurrection of Jesus Christ. அடுத்து லார்ட் லிட்டில்டன் பவுல் மனம் திரும்பியதையும் அவர் சபைகளை ஸ்தாபித்ததையும் குறித்து எழுதினார். அந்த புத்தகத்தின் பெயர் Observation of the Conversion and Apostleship of Saint Paul. இவர்கள் எழுதிய இந்த புத்தகங்கள் ரெண்டும் மாபெரும் புரட்சியை கொண்டு வந்தது. முடிந்தால் இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பாருங்கள். பிரியமானவர்களே, வேதத்தை நீங்களும் படியுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் படிக்க கொடுங்கள், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் அவர்களோடு பேசுவார். கர்த்தர் அவர்களை ரட்சிக்க வல்லவர். கர்த்தருடைய கை குறுகி போகவே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.